ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பசுமை ஷாகுல். pasumaithadam தளத்திற்காக உங்களை வரவேற்கிறேன். நான் இன்னைக்கு உங்களை அழைச்சிட்டு போகிற இடம் himavad gopalaswamy betta. கர்நாடகாவில் பல அழகான இடங்கள் இருந்தாலும் இந்த கோபால்சாமி பெட்டா இருக்கிறதுலே மிக சிறப்பான இடம்னு நான் சொல்லுவேன். இந்த மலை மேலே இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோயில் ஊட்டியில இருந்து மைசூர் போகிற வழியில் 80 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது ஊட்டியில் இருந்து மைசூர் போகிற வழியில் குண்டல்பேட்டுக்கு 10 கிலோமீட்டர் முன்னாடி இடது பக்கம் திரும்பி நாம் ஒரு 8 கிலோமீட்டர் பயணப்பட்டோம்னா இந்த மலையடிவாரத்தை அடையலாம். இந்த மலையடிவாரத்தில் இருந்து நமக்கு நம்மளுடைய கார் போகாது, மேலே அனுமதிக்க மாட்டாங்க. முன்னாடியெல்லாம் நம்மளுடைய சொந்த வாகனத்தை அனுமதிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அங்கே அனுமதிக்கிறது இல்லை. நாங்கள் மசனக்குடியில் 2 நாட்கள் ரூம் போட்டு தங்கி இருந்து அங்கே இருந்து ஒவ்வொரு இடமா சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே நாம் himavad gopalaswamy betta போகலான்னு கிளம்புனோம். போகிற வழியிலேயே ஏகப்பட்ட காட்டெருமைகள், அப்புறம் யானைகள், மான்கள், இப்படி நிறைய வனவிலங்குகளை பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடச்சிது. ஏன்னா அந்த சாலை முழுக்கவே வனவிலங்குகளால் இந்த சாலை வனத்துக்குள்ளே அமைக்கப்பட்டிருக்கிற சாலை அப்படிங்கிறதுனால இந்த வனவிலங்குகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு எப்பவுமே கிடைக்கும். இவ்வளவுக்கும் நாங்கள் போன நேரம் மதியம் 2:30 மணி இருக்கும். மதிய உணவை நாங்கள் மசனக்குடியில் முடிச்சுக்கிட்டு அப்படியே கிளம்பி போனோம். இப்போ நாங்கள் கோபால்சாமி பெட்டானுடைய அடிவாரத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த கோபால்சாமி பெட்டாவுக்கு காலையில் 8:30 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தான் அனுமதிக்கிறாங்க. நாம் இங்கே கியூவில் நின்று டிக்கெட் எடுத்து கர்நாடக அரசாங்க பேருந்து அங்கே நமக்காக தயாராக இருக்கும். அந்த பேருந்தில் தான் ஏறி மலைக்கு மேலே போனோம். மலைக்கு போகக்கூடிய அந்த பாதை வந்து ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சி இருக்கக்கூடிய அந்த பாதை ரொம்ப அழகாக இருக்கும். 5 வருடத்துக்கு முன்ன கூட நம்மளுடைய கார்லேயே மேலே போயிடலாம். அதுக்கு 6 மணி வரைக்கும் நாம் அங்கே இருந்து அந்த கோயிலை தரிசிக்கலாம். அதுக்கு அனுமதி இருந்தது. ஆனால் இப்போது இந்த வனவிலங்குகளுடைய வரவு அதிகமாக இருக்கிறதுனால நம்மளை 4 மணிக்கு மேலே அங்கே அதிக அனுமதிக்கிறது இல்லை. நாங்களும் அந்த டிக்கெட் எடுத்துக்கிட்டு வனத்துறை ஏற்பாடு செய்திருந்த அந்த அரசாங்க பேருந்தில் பயணப்பட்டோம். போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வாகனத்தை ஓட்டுனவர் வந்து மாதவன் அப்படிங்கிற ஒரு டிரைவர். அவர் வந்து தன்னுடைய அனுபவங்களை நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே வந்தார். இந்த மாதவன் அப்படிங்கிற இந்த டிரைவர் அவர் பயணப்படும் போது ஒரு 2 நாளுக்கு முன்னே எடுத்த வீடியோவை எனக்கு அனுப்பி தந்தார். இது ஆக்சுவலி நாங்கள் எடுத்த வீடியோ இல்லை. இந்த பஸ்ஸில் 2 நாளைக்கு முன்னாடி பயணப்பட்ட இங்கே பக்தர்கள் வந்து எடுத்த வீடியோ அதை அவருக்கு அனுப்பி கொடுத்து அவர் எங்களுக்கு கொடுத்தாரு. போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு புலியினுடைய அந்த வரவு இருந்தது. அதை அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. அடிக்கடி அடிக்கடி இந்த வழியில் வந்து புலிகள், கரடி, யானை இப்படி வந்து தென்படும்னு அவர் சொன்னார். அந்த வீடியோவை தான் நான் உங்கள் காட்சிக்காக இங்கே வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து bandipur வன விலங்குகள் சரணாலயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இங்கே வனவிலங்குகளுடைய நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நாம் சாதாரணமாகவே இங்கே பல வனவிலங்குகளை பார்க்கலாம். நாங்களும் வர வழியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கூட்டம் யானைகளை பார்த்தோம் ஒவ்வொரு இடத்துலையும் வர வழியில். இந்த பாதையில் நாங்கள் யானைகளையோ இல்லைன்னா புலிகளையோ பார்க்கலான்னு ஆர்வத்தோடு தான் பயணப்பட்டோம். ஆனால் எங்களால் யானையை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. மற்ற வனவிலங்குகள் எங்கள் கண்ணுக்கு புலப்படலை. ஆனாலும் அந்த போகக்கூடிய பாதை வந்து ரொம்ப அழகாக ஒரு க்ரீனிஷாக, அதை விவரித்து சொல்லவே முடியாது. அவ்வளோ அழகான ஒரு சுற்றுச்சூழல், மரங்கள் அடர்ந்த ஒரு பகுதியாக இருந்தது. இது வந்து இதுவுமே அந்த 2 நாளுக்கு முன்னாடி எடுத்த அந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரே நாளில் எடுக்கப்பட்ட வீடியோ. அதாவது அவங்க போகும்போது 2வது வளைவிலேயே அவங்க சிறு புலியை பார்த்துருக்காங்க. அது தாண்டி வந்த ஒரு 10வது நிமிடத்திலேயே இந்த கரடியை பார்க்கக்கூடிய ஒரு நல்வாய்ப்பு கிடச்சிது. பட் நாங்கள் இன்றைக்கி எந்த விலங்குகளையும் பார்க்க முடியலை. இப்போ நாம் கோபால்சாமி பெட்டாவை நெருங்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேர பயணத்தில் நாம் மலைக்கு உச்சியை அடைஞ்சிட்டோம். இந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய இந்த கோபால்சாமி பெட்டா வந்து ஒரு அழகான பழமையான ஒரு கோவில். இந்த கோவில் வந்து கோபால்சாமி அப்படின்னா கிருஷ்ணரை குறிக்கும். கிருஷ்ணருடைய கோவில் இது. கிபி 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவில் அப்படிங்கிறதுனால இந்த கோவில் வந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. 1315ஆம் ஆண்டு ஹைசால மன்னரான மன்னர் வீர பல்லாளர் இந்த கோயிலை வந்து நிர்மாணிச்சிருக்கிறாரு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்காக கட்டப்பட்ட இந்த கோயில். இந்த கோவிலினுடைய உள் பிரகாரத்தில் வந்து எப்பவுமே வந்து ஒரு நீர்த்துளிகள் சொட்டிக்கிட்டே இருக்கும். அதை வந்து பார்க்க முடியும். ஆனால் உள்ளே வந்து நம்ம புகைப்படமோ இல்லைன்னா வீடியோவோ எடுக்க அனுமதி இல்லைங்கிறதுனால அதை எங்களால் எடுக்க முடியலை. உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படி வெளியே வரும்போது அழகான ஒரு பொங்கல், மணக்க மணக்க நெய் மணக்க பொங்கல் கொடுத்தாங்க. நான் 2 முறை வாங்கி சாப்பிட்டேன். ரொம்ப ருசியாக இருந்துச்சு. அந்த சூழலுக்கு, அந்த குளிருக்கு, இதமான குளிருக்கு அந்த பொங்கல் வந்து எங்களுக்கு எங்களுடைய பசியை அடக்கிற மாதிரி இருந்தது. மணி கிட்டத்தட்ட ஒரு 4 நெருங்கி 4 மணி இருக்கும் மாலை.
இதுக்கு மேலே வந்து ஆட்கள் யாரையும் அனுமதிக்கிறதில்லை. ஏன்னா ஒரு யானை மட்டும் அடிக்கடி இந்த பகுதியில் வந்து கரெக்டாக ஒரு 4 மணிக்கு மேலே வந்து வர ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து அது அது எந்த பயமும் இல்லாமல் கோவில் வளாகத்துக்குள்ளேயே வந்துடும். காரணம் என்னென்னா சுற்றி வந்து வனவிலங்குகள் வசிக்கக்கூடிய இடம், பெரிய நீண்ட புல்வெளிகளும் அதே மாதிரி வனவிலங்குகள் வசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள இடமாக அது இருக்கிறதுனால அதுவும் அதிகமாக யானைகள் நடமாட்டம் இருக்கும். இங்கே கூட ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அங்கே வந்து நம்ம பொதுமக்கள் அங்கே தங்க முடியாது. நாம் சிறப்பு அனுமதி வாங்கினா அங்கே தங்கலாம். ஆனால் தங்கினா வந்து அது ஒரு த்ரில்லிங்கான ஒரு இரவாக இருக்கும். காரணம் என்னென்னா அத்தனை வனவிலங்குகள் அங்கே வர ஆரம்பிச்சிரும். காரணம் இங்கே என்னென்னா இங்கே ஒரு சின்ன ஒரு குட்டை இருக்குது பாருங்கள். இங்கே எப்போவுமே வருடம் முழுக்க தண்ணீர் வத்தாது. இந்த பகுதியில் உள்ள வனவிலங்குகள் எல்லாம் இங்கே தண்ணி குடிக்க வரும் மாலை நேரத்தில். பார்த்தீங்கன்னா இங்கே கூட வந்து மான்கள் மேய்ஞ்சிட்டு இருக்குது. அந்த வீடியோ அது லாங் ஷாட் அப்படிங்கிறதுனால அந்த மான்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியலை. ஆனால் கொஞ்சம் உற்று பார்த்தா அந்த மான்கள் அங்கே தண்ணி குடிக்க வர்றது தெரியும். இந்த மான்களை பிடிக்கிறதுக்காக புலிகளும் சிறுத்தைகளும் அடிக்கடி இந்த பகுதிக்கு வர்றதை இங்கே உள்ள பூசாரியோ இங்கே உள்ள கோவில் ஊழியர்களும் அடிக்கடி பார்த்ததா சொல்லுவாங்க. ஒரு வாரத்தில் குறைந்தது 2-3 முறையாவது நாங்கள் புலிகளை பார்த்துருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு அந்த தகவலை சொன்னாங்க. நாங்கள் எதிர்பார்த்தது மாதிரியே அங்கே சாயங்காலம் அந்த 4:30 மணி வாக்கில் யானை வந்துடுச்சுது. பெரிய கொம்புள்ள அந்த யானை, அது யானை வரும்போது எங்களை எல்லாரையுமே கோயில் நடைக்குள்ளாடி வர சொல்லிட்டாங்க. வர சொல்லி, ஆனால் இந்த யானை இதுவரையும் யாரையும் எந்த விதத்திலையும் தாக்குனதில்லை. இந்த யானை தினமும் இந்த கோயில் வளாகத்தில் 4:30 மணிக்கு மேலே வரும். ஆனால் இதுவரைக்கும் எந்த பொதுமக்களையும் தொந்தரவு பண்ணதில்லைன்னு அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. எங்களையும் தொந்தரவு பண்ணலை. நாங்கள் அழகான நினைவுகளோடு அங்கிருந்து புறப்பட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.